கோவளத்தில் புதிதாக தீயணைப்பு நிலையம் துவக்கம். அமைச்சர் தா.மோ. அன்பரசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கிழக்கு கடற்கரை சாலம் கோவளம் ஊராட்சியில் நீல கடற்கரை மாதா கோவில், கைலாசநாதர் கோவில், தர்கா, விடுதிகள், அரசு மற்றும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளிட்டவை உள்ளன. மேலும் கோவளம் அருகே முட்டுக்காடு, படகு குழாம், திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில் உள்ளன. இதன் காரணமாக அனைத்து தரப்பு மக்களும் சுற்றுலா பயணியரும் தினமும் கோவளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வந்து செல்கின்றனர். அவசர தேவையின் போது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கென சிறுசேரி, திருப்போரூர், மாமல்லபுரத்திலிருந்து வாகனம் மற்றும் தீயணைப்பு நிலைய வீரர்கள் வரவேண்டி உள்ளது. இதற்கு தீர்வு காண கோவளத்தில் தீயணைப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இதற்கான அறிவிப்பை கடந்த ஜூன் மாதம் சட்டப்பேரவையில் அறிவித்தார். இதற்காக 98 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து கோவளத்தில் கடலோர காவல் நிலையம் அருகே இடம் தேர்வு செய்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம் அமைக்க நிர்வாகப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புதிய கட்டிடம் கட்ட கருத்தரை அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவசரம் கருதி உடனடியாக தீயணைப்பு நிலையம் தற்காலிக கட்டிடத்தில் இயக்க அரசு முடிவு செய்தது. இதனை அடுத்து கோவளம் நூலக வளாகத்தில் தற்காலிக கட்டிடத்தில் தீயணைப்பு நிலையம் துவக்க விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் லட்சுமி நாராயணன், சப் கலெக்டர் நாராயணம் சர்மா, திருப்போரூர் சேர்மன் SRL Idhayavarman, ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர், திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் உள்ளிட்டோருடன் துறை சார்ந்த அலுவலர்கள், சமூக ஆர்வலரும் SDS foundation நிறுவனருமான SDS Sundar என பலர் பங்கேற்றனர்.